கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 65:24. அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் கூப்பிடும்போதே இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர்கள் பேசும்போது நான் கேட்பேன். ஆண்டவரிடத்தில் நீங்கள் பேசுகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால், ஜெப ஜீவியத்திலே அதிகாலையிலும் ராச்சாமத்திலும் நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருப்பீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் உங்களுடைய வார்த்தையை கேட்கிறவராக இருக்கிறாராம். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு இன்றைக்கி தேவன் பதில் கொடுக்கிறவராக இருக்கார். நீங்கள் தேவனிடத்தில் பேசும்போது அவர்கிட்ட நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்ற நம்பிக்கையோடு பேசுங்க. கர்த்தர் இன்றைக்கு அதான் அவங்ககிட்ட சொல்கிறார், அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். என் பிள்ளைங்க என்னை கூப்பிட்றாங்க, கேட்குறாங்க, அதுக்கு முன்னாலே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். ஏனென்றால் நான் அவளை நேசிக்கிறேன், அவங்க மேலே நான் பிரியமாக இருக்கேன். இந்த உபவாச நாட்களில் உபவாசித்து தரப்பில் நின்று எவைகளெல்லாம் கேட்கிறார்களோ அவை எல்லாவற்றையும் நான் கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். அவர் என்கிட்ட பேசுகிற வேளையிலே கட்டளை வெளிப்படுமாமே, நான் தூதுவனை அனுப்பி விடுவிப்பேன், உங்களுக்கு கட்டப்பட்ட கட்டுகளை நான் அவிழ்த்து போடுவேன் என்று கர்த்தர் இன்றைய தினத்திலே காலை வேளையிலே பேசுகிறார். நம்பிக்கையோட நாளை துவங்குங்க. இன்றைய தினம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்க போது, உங்கள் கட்டுகள் அவிழ்க்கப்பட்ட நாளாக இருக்க போது, உங்கள் ஜெபம் கேட்கப்படுகிற நாளாக இருக்க போது, சத்துருக்கள் முன்பாய் கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துகிற நாளாக இருக்க போகிற இன்றைய தினம் கர்த்தர் சத்துரு ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. சும்மா இருப்பீங்க, யுத்தம் அவருடையது. ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறார். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். என் பிள்ளைங்க என்னோடு பேசும்பொழுது நான் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து என் பேரை நான் பெருமைப்படுத்திக் கொள்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதனால் இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களுக்கு செய்வாராக. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. என் தேவனை துதிங்க, சோத்தரிங்க, நிச்சயமாய் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.